வானொலி பார்த்து பல சின்னஞ்சிறு நேரம் வீணடித்து மலர்வாடி மதிப்பெண் குறைந்து பிறர் வாட பல செயல்கள் செய்து கொடுங்கூற்றுக்கிரைய பின்மாயும் பல வேடிக்கை மாணவரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தீரோ? நூலகம் சென்று புத்தகம் படித்து வித்தகம் படைக்க சத்தியம் எடுத்தோம். மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை வணங்கினாலே வாழ்க்கையில் உதயம். எந்தையும் தாயும் குறைவில்லாதொரு குருவையும் அனைத்துமாயிருக்கும் ஆண்டவனையும் அன்பையும் அறிவையும் அவையோர் அத்துணை பேரையும் வணங்கி நல்ல கருத்துக்களில் இயங்கி தமிழன்னை மடியில் மயங்கி எனது உரையை துவங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. எனக்கு கொடுத்துள்ள தலைப்பு விடுதலைக்கு வித்திட்டவர்கள். இந்தியா திருநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் சுதந்திரம் அடைந்தது. சுதந்திரமானது எளிதாக கிடைக்கவில்லை. வியர்வை சிந்தி, ரத்தம் சிந்தி, செக்கிழுத்து, சிறைப்பட்டு, மிதிப்பட்டு, வதைப்பட்டு சில உயிர்களை விலையாக கொடுத்து பெற்ற சுதந்திரம். சுதந்திர போராட்டத்தை தலைமையேற்று நடத்திய பெருமை மகாத்மா காந்தியை சேரும். சுதந்திர போராட்டத்தில் பாலகங்கா திலகர், மகாத்மா காந்தி, நேருஜி, நேதாஜி, பட்டேல், பகத்சிங் போன்ற தலைவர்களும் முக்கிய பங்காற்றியுள்ளனர். தென்னகத்தில் வேலு நாச்சியார், பாரதியார், வ உ சி சிதம்பரனார், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற தலைவர்களும் முக்கிய பங்காற்றியுள்ளனர். தேசபக்தி பாடல்கள் மூலம் மக்களிடையே விடுதலை உணர்வை ஏற்படுத்தினார் பாரதியார். சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார் பெண் பேரரசி வீரமங்கை வேலு நாச்சியார். ஆங்கிலேயர்களை எதிர்த்து கப்பலோட்டினார் தமிழர் வ உ சி சிதம்பரனார். மூவண்ண கொடியை தன் உயிரே போனாலும் கையில் பிடித்து கொண்டு இறந்தார் திருப்பூர் குமணர். இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் தம் உயிரையும் உடைமைகளையும் இழந்தனர். சுதந்திர போராட்ட வீர போற்றி அவர்கள் பெற்றுத்தந்த விடுதலை காப்பது மண்ணின் மைந்தர்களான நமது கடமையாகும். சுதந்திர தினத்தை பற்றி உங்களிடம் சில வரிகளை கூறுகிறேன், கேளுங்கள். நள்ளிரவு வேளையிலே நட்ட நடு வீதியிலே நங்கையர்கள் நடக்கையிலே கள்ளர் பயம் ஏதுமில்லை, காமுகர் தொல்லையில்லை. காந்தி கேட்ட சுதந்திரம் கையில் வந்து சேர்ந்ததடி. அரசு அலுவலகத்தில் சிபாரிசு தேவையில்லை, ஊழலும் காணவில்லை. கை சுத்தம் மானதடி, மெத்தனமும் போனதடி. சுதந்திர இந்தியா அழகாக மலர்ந்ததடி. ஆண் குல பெண் குழந்தைக்கு துணையாய் ஆண் குலமே வருகுதடி. ஊறு செய்ய யாருமில்லை, பத்திரங்கள் ஏதுமில்லை. சோயாக எண்ணுதடி, தாயாக தாங்குதடி. நீருக்கு பஞ்சமில்லை, வெள்ளம் வந்தால் சேதமில்லை, வறட்சி எங்கும் இல்லை. கங்கை காவிரி இணைந்ததடி, பஞ்சம் பஞ்சாய் பறந்ததடி. பேசுவதும் எழுதுவதும் நன்மைக்காக, பெருமை பெற்றால் அது உதவும் நாட்டிற்காக. ஆறறிவு கொண்டது எதற்காக, ஆய்ந்து பார்க்கணும் அதற்காக. பிற உயிர் பேணுவோம் பரிவாக, பெருமைகள் புரிவோம் பெரிதாக. சுதந்திர தினத்தை பற்றி பேசுவதற்காக வாய்ப்பு கிடைத்தது வரமாக, பயன்படுத்தினேன் சரியாக. நன்றி கூறுகிறேன் முறையாக. வணங்கி முடிப்பது தமிழின் அறம், வணங்குவது என் இருக்கரம். விடை பெறுகிறேன் என் பேச்சை நிறுத்தி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி செலுத்தி நன்றி வணக்கம்.
பனிரெண்டாம் வகுப்பு, அதாவது போன ஆண்டு முடித்து சென்றுள்ள பனிரெண்டாம் வகுப்பில் நம் பள்ளி அளவில் முதலிடம் சு ரித்தியா சுவாதி, பனிரெண்டாம் வகுப்பு இ பிரிவு மாணவி, அறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூத்தி ஐம்பத்தி ஒரு மதிப்பெண்கள் எடுத்து பள்ளி அளவில் முதலிடம். கே தினேஷ், பனிரெண்டாம் வகுப்பு இ பிரிவு. அடுத்து அறுநூறு மதிப்பெண்ணுக்கு ஐநூத்தி இருபது மதிப்பெண்கள் எடுத்து பனிரெண்டாம் வகுப்பு இ பிரிவை சார்ந்த கோ சங்கவி இருக்கும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் பதினொன்றாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்ததற்கு பரிசு வழங்குதல். அறுநூறுக்கு ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று டுவெல்த் இ பிரிவை சேர்ந்த மாணவி சா மாணவி இரண்டாம் இடம் பெற்றுள்ளார், மூன்றாம் இடம் பெற்றுள்ளார். தொடர்ந்து பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசு. ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூத்தி எழுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பிடித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். ஐநூறுக்கு நானூத்தி அறுபத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்று ஜான் ஸ்வட்
ஆ சரி.
மதிப்பெண்ணுக்கு நானூத்தி அறுபத்தி எட்டு மதிப்பெண் பெற்று ஜான் சிறப்பு பரிசு பெறுகிறார். அவர் பரிசினை பெறுகிறார். அவரை அன்புடன் அழைக்கின்றோம். ஐநூறுக்கு நானூத்தி ஐம்பத்தி ஐந்து மதிப்பெண். தொடர்ந்து ஐநூறுக்கு நானூத்தி ஐம்பத்தோரு மதிப்பெண்கள் பெற்று மா கோபிகா சிறப்பு பரிசினை பெறுகிறார்.
டேய் இங்கே பாரு.
ஆ? அதிகாரி வந்து கட்ட முடியும்னு சொன்னாங்களாமா. அவர் புரியல, வாழ்க்கையில போராடி தான் ஆகணும். கை தூக்கு எல்லாருமே, எல்லாரும் கை தூக்கு, அப்பதான் வருவேன்.
டேய் உட்காரு.
சரி, குத்துவரிசை. H C மு ச சி ஹெச் நோ உடன் நாலு தள வரிசை.
டீச்சர்.
ஹெச் சி எட்டு தள வரிசை. ஹெச். மாணவ மாணவிகள் கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்டாப். உடன் பதினாறு தளவரிசை. ஹெச்.
சார் வீடியோ எடுங்க, வீடியோ எடுத்துருங்க. அப்படி எடுங்க. எங்கள் ஆளை கொஞ்சம் வீடியோ எடுத்துருங்க. நான் எடுக்கட்டா? எடுங்க, நீங்கள் எடுங்க. நான் எடுக்கிறேன்.
சி.
அங்கே அங்கே அந்த பக்கம் எடுங்க, உள்ள எடுங்க.
சரி, வச்சு போங்க. அடுத்த மேட்ச் ரிப்பன் எடுத்துக்கங்க.
வருவான் வருவான், ரெடியாக வருவான்.
ஹெச். சி. You. Shah. H. No. உடன் நாலு தளவரிசை. ஹெச். சி. எட்டு தளவரிசை. ஹெச். சி. உடன் பதினாறு தளவரிசை. ஹெச். சி. ரிப்பன். ரெடி. ஸ்டார்ட்.
ஐயோ ஐயோ.
சாரி. ஸ்டெப். ஸ்டாப். எடுத்துட்டு போயிரு, எடுத்துட்டு போயிரு. ரெடி. பதினாறு தளவரிசை. ஸ்டார்ட். கை நெஞ்ச வைங்க. ஸ்டெப். பதினாறு தளவரிசை. ஹெச். கொஞ்சம் எடுத்துங்க. திரும்ப கொஞ்சம். Step. One side. Slow stop. கொஞ்சம் எடுத்துங்க. கொஞ்சம் ரெடியா ரெடியா. தமிழ் சீக்கிரம் எடுத்துக்கங்க. H. Stop. No no.
Step. Four step. One, two, three, four. About திருகி திருகி. சரி, நாலு. Five, five, five. Step. Stop. எடுத்துட்டு போயிருங்க. பப்ளிக் ஸ்பீக் பெயரா செலவரிசை ஹெச் நைன். சரி, நமது சிலம்ப நிகழ்ச்சியை நடத்துவதற்கு உதவியாக இருந்த இப்பள்ளியினுடைய பிடி ஆசிரியர் மற்றும் எச்எம் அவர்களுக்கும் எங்களுடைய பகத்சிங் சிலம்ப விளையாட்டு பயிற்சி பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சலாம். ஹெச் ஹெச் கிளாஸ்.
ஓகே. ஆ சரி. ஆ ஓகே. இதோ இங்கே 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 இங்கே. ஏ இங்கே பாருங்க.
இந்த இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்த பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள், எஸ்எம்சி எப்பொழுதும் கவனிச்சீங்கன்னா பள்ளியோட வளர்ச்சியிலேயே பங்கு பெற்றிருக்கக்கூடிய இரண்டு தூண்கள் பெற்றோர் ஆசிரியர் கழக பொறுப்பாளர்களும் எஸ்எம்சி
ஏய் மைக் கொடு, மைக் கொடு கணக்கான சவுண்டு சவுண்டு மைக் சவுண்டு.
பொறுப்பாளர்களும், அதில் தலைவர், செயலாளர், உறுப்பினர்கள் அனைவரும் வந்து நம் பள்ளியின் நிகழ்வினை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்தமைக்காக பள்ளியின் தலைமை ஆசிரியர் சார்பிலும் ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்கள் சார்பிலும் இரண்டு தூண்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நடந்து முடிந்த பொதுத் தேர்வில் வெற்றி பெற்று நல்ல மதிப்பெண்கள் பெற்று உங்களுக்கெல்லாம் முன் உதாரணமாக இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு பரிசுகள் வழங்கிய ஆன்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி, பள்ளியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது அழைப்பை ஏற்று வருகை புரிந்த பெற்றோர்கள் உங்கள் அனைவருக்கும் எங்கள் பள்ளியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பழைய மாணவர்கள் இவ்விழாவுக்கு வந்து சிறப்பித்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இவ்விழாவின் முக்கிய நிகழ்வாக இனிப்பு வழங்கக்கூடிய நிகழ்வில் மாணவ செல்வங்களுக்கு சுதந்திர தின விழாவை கொண்டாடும் விதமாக இனிப்புகள் வழங்கி சிறப்பித்த ஐயா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறுகிய காலத்தில் மாணவ செல்வங்களை இந்த நிகழ்வுக்கு தயார்படுத்திய ஆசிரியர் பெருமக்கள், பேச்சு போட்டியாக பேச்சு போட்டியாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், இரண்டு நாட்களுக்குள்ள நம்ம மாணவர்களை தயார்படுத்திய ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் அதற்கு ஒத்துழைப்பு நல்கிய மாணவ செல்வம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சவுண்டு வருது.
மீண்டும் அதனுடைய பங்கு பெற்ற மாணவ செல்வங்களுக்கும் ஒத்துழைப்பு நல்கிய கூறி விழாவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
Standard T. Attention. நாட்டுப்பாட்டு.